கண்களை மூடி கர்த்தரை நாம் ஆராதிப்போம். Thank you Jesus. Hallelujah. Praise the Lord. Praise you Master. Hallelujah. Thank you Lord. ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த காலவெளியிலுமாய் கூட அந்த மனமகிழ்ச்சி நாளிலே, இந்த ஓய்வு நாளிலும், இந்த பரிசுத்த பந்தியிலுமாய் கூட ஆண்டவரே, தேவன் எங்களை மறுபடியுமாய் கூட உம்முடைய ஆலயத்திலே நீர் எங்களை கொண்டு வந்திருக்கிறீர். ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பெரியவரும் உயர்ந்தவரும் சிறந்தவருமாய் இருக்கிற என் அன்பு தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிற ராஜா. என் தேவன் தாமே இந்த ஆராதனையிலுமாய் கூட என் ஆவியானவரே உம்மை வருக வருக என்று சொல்லி நாங்கள் ஒரு மனதாய் உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்கச் செய்கிற கர்த்தரை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. என்று சொன்னால் என் தேவன் நீர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் வரப்போகிறீர் என்று ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய வருகைக்கு ஆண்டவரே எதிர்பார்க்கிறவர்களாய் காத்திருக்கிறவர்களாய் கூட ஆண்டவரே நீர் சொன்னீரே, நான் மெய்யான திராட்சை செடி ஆண்டவரே என்னிலே இணைந்திருங்கள் என்று சொன்னது போல ஆண்டவரே அப்பா உம்மிலே நாங்கள் நிலைத்திருக்கப்படும் போது ஆண்டவரே நாங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் கூட ஆண்டவரே நாங்கள் பலன் கொடுக்கிறவர்களாய் எங்களை மாற்றுகிறவர் ஆண்டவரே. உம்முடைய அன்பிலே நாங்கள் நிலைத்திருக்கும் போது ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கற்பனைகளை நாங்கள் ஆண்டவரே கை கொள்ளும் போது ஆண்டவரே எங்களுடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படியாய் கூட ஆண்டவரே கர்த்தாவே எங்களை மாற்றுகிற தகப்பன் ஆண்டவரே அப்பா நிறைவான சந்தோஷத்தை எங்களுக்கு கொடுக்கிறவர் ஆண்டவரே. நாங்கள் வாசித்தோமே, கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அப்போது அவன் இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் அருளச் செய்வார் என்று சொன்னது போல ஆண்டவரே அப்படிப்பட்ட நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கிறதான அந்த பரம தகப்பனை நோக்கி நாங்கள் பார்க்க நாங்கள் வந்திருக்கிறோம் டாடி. என் தேவன் எங்கள் மத்தியிலே கடந்து வரும்படியாய் கூட எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து எங்கள் மத்தியிலே கடந்து வரும்படியாய் கூட யாவரும் ஒரு மனதாய் வாய்களை திறந்து ஸ்தோத்திரத்தோடு கூட கர்த்தர் இந்த காலவெளியிலே அவருடைய ஆலயத்திலே நம்மை கொண்டு வந்ததற்காய் கூட உணர்வுள்ள ஜனங்களாய் பரிசுத்தல தேவனை மாத்திரமே ஆராதிக்கிறவர்களாய் கூட. Thank you Jesus. Hallelujah, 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 hallelujah. அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் பாடினோமே, உம்மை போல அழகுள்ளவர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே அப்பா எங்கள் கண்மலை வெடிப்பிலே வைத்து ஆண்டவரே அப்பா எங்களை பாதுகாக்கிற தகப்பனை நோக்கி நாங்கள் வா ஆண்டவரே அப்பா உம்மை ஆராதிக்கும்படியே நாங்கள் வந்திருக்கிறோம் டாடி. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். என் மணவாளனை நோக்கி ஆண்டவரே மணவாட்டிகளாய் கூட என் நேசரை காணும்படியாய் ஆண்டவரே, என் நேசருக்காய் காத்திருக்கிறவர்களாய் கூட ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோமே, துதிக்கிறோம் டாடி. என் தேவாதி தேவனை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம் டாடி. நீர் எங்கள் மத்தியிலே கடந்து வரும்படியாய் கூட எங்கள் இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் அருளச் செய்கிற கர்த்தரை நோக்கி. Oh, thank you, Jesus. ஆண்டவரே, எங்கள் வழியை அவர் மேல வைத்து ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிற நாங்கள் நம்பிக்கையா இருக்கும் போது எங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர், இதுவரையாய் வாய்க்க செய்த கர்த்தரை நோக்கி ஆண்டவரே உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் டாடி. உம்முடைய பாதம் அமர்ந்து உம்முடைய குரல் கேட்கும்படியா நாங்கள் வந்திருக்கிறோம் டாடி. மனுஷருடைய சத்தத்தை அல்ல ஆண்டவரே, மனுஷருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் அல்ல ஆண்டவரே, அப்பா என் தேவனோடு உறவாடும்படியா நாங்கள் வந்திருக்கிறோம் டாடி. என் தேவனோடு நாங்கள் சஞ்சரிக்கும்படியா நாங்கள் வந்திருக்கிறோம் டாடி. என் தேவனோடு பேசும்படியா நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. Oh, thank you, Jesus. Hallelujah. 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 ஆண்டவரே, எங்கள் சுயத்தினால் அல்ல ஆண்டவரே, ஆண்டவரே எங்கள் பலத்தினால் அல்ல ஆண்டவரே, என் தேவனோடு கூட டாடி, தேவன் கொடுத்த பலத்தோடு கூட daddy. Oh, thank you, Jesus. Hallelujah. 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 ரபஷதி நிரிமோதல ரபக்கரிமனலர. ஆவியானவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் daddy. Thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah. ஒரு விசையாய் கூட கர்த்தர் இந்த ஆராதனைக்கு தகுதியுள்ள பாத்திரமாய் நம்மை மாற்றும்படியாய் தேவனிடத்துல ஒப்பு கொடுத்தவர்களாய் கூட. Oh, thank you, Jesus. Hallelujah. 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 ரபோந்த நெறிமோதல ரபோஷந்தனல ரமோதனல. பரிசுத்த சிந்தையோடு கூட டாடி, ஆண்டவரே ஏக சிந்தையாய் கூட டாடி, பரலோக சிந்தையோடு கூட ஒரிமான அதரிபோ சதநெறிமோ கரிபனலர் ஹகந்த நெறிபோ கரிமனலரம். Oh, thank you, Jesus. Hallelujah. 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 ஆண்டவரே, நாங்கள் உம்மிலே நிலைத்திருக்கிறவர்களாய் கூட ஆண்டவரே, உம்மிலே நாங்கள் இணைக்கப்பட்டவர்களாய் கூட ஆண்டவரே. Oh, thank you, Jesus. Hallelujah. Thank you, Jesus. நீர் கடந்து வாங்க டாடி. எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து, எங்கள் மேலே அக்கறை உள்ள தகப்பன் டாடி. ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே நீர் கடந்து வரும்படியாய் கூட. Oh, thank you, Jesus. Hallelujah. Hallelujah. Thank you, Jesus. Thank you, Lord. நாங்கள் உம்மோடு இருக்கும்படியாய் கூட ஆண்டவர், உம்மோடு இருக்கும்படியாய் கூட, உம்மில் இணைக்கப்பட்ட கொடிகளாய் கூட daddy. Oh, thank you, Jesus. Hallelujah.
நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே, ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. ஆண்டவரே, கட்டாயமா அல்ல ஆண்டவரே, ஆர்வத்தோடு சந்தோஷத்தோடு கூட டாடி, இந்த சந்தோஷத்தை நாங்கள் நிறைவாய் பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய் கூட உம்முடைய பாதத்துல வந்திருக்கிற நாங்களுமாய் கூட ஆண்டவரே. ஓ thank you Jesus. என் கூட சேர்ந்த வண்ணமாய் கூட thank you Jesus. Hallelujah. Praise the Lord. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே, ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. பிரசன்னத்தோடு கூட நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே, நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே, ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. மறுபடியுமாய் ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை Oh, thank you, Jesus. அடைக்கலமே, அதிசயமே, ஆராதனை, ஆராதனை. உம்வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. எங்கள் வாழ்க்கையில் செய்கிற உம்வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே, நன்மை செய்தவரே, நன்றி நன்றி ஐயா. ஓ thank you Lord. நல்லவரே, நன்மை செய்தவரே, நன்றி நன்றி ஐயா. வல்லவரே, நல்லவரே, ஆராதனை, ஆராதனை. நல்லவரே, வல்லவரே, ஆராதனை, ஆராதனை. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்த ஆனந்த மேலர் சேர்ந்து. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்த ஆனந்த. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே.
பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. உங்க இரு கரங்களை பரலோகத்துக்கு நேராய். இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வே நிச்சயம் நிச்சயமே. சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வே நிச்சயம் நிச்சயமே. இரட்சகரே இயேசுநாதா ஆராதனை ஆராதனை. இரட்சகரே இயேசுநாதா ஆராதனை ஆராதனை. விலையேற பெற்று உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். விலையேற பெற்று உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டீர். ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டீர். ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டீர். ஆராதனை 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 என் அந்த இயேசுவுக்கே, என் அந்த இயேசுவுக்கே. வழிகாட்டும் தெய்வம் துணையாளரே, தேற்றும் தெய்வமே. வழிகாட்டும் தெய்வம் துணையாளரே, தேற்றும் தெய்வமே. அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே. அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே. எங்கள் ஒவ்வொருவருமாய் கூட அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே. உம் அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே. அன்பால் பலத்தால் அனல் மூட்டும் ஐயா அபிஷேகநாதரே. ஆராதனை ஆராதனை ஆராதனை
ஆராதனை என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே. நேசரே உன் திருப்பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. நேசரே உன் திருப்பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. எத்தனை பேர் ஓ பிரச்சனை போடும் உடனே சந்தோஷம் நிறைவா இருக்கும்படியாய் கூட ஆண்டவரே உண்மையிலே நிலைத்திருக்கிறவர்கள் மத்தியிலே தேவ பிரசன்னம் நிறைவா இருக்கும்படியாய் கூட ஆனந்தமே. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. பரிசுத்தரே படைத்தவரே. ஆண்டவரே என் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையானது ஓ ஆராதனை இரட்சகரே இயேசுநாதா ஆராதனை ஆராதனை. நேசரே உன் திருப்பாதம் அமர்ந்து நிம்மதி நிம்மதியே. நேசரே உன் திருப்பாதம் அமர்ந்து நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே.
மையார்வமுடனே பாடி துதிப்பேன், ஆனந்தம் ஆனந்தம். ஆண்டவரே, ஓ அசதியா அல்ல, ஆர்வத்தோடு என் தேவனிடத்தில் வந்திருக்கிறது. என் தேவனை பரிசுத்த உள்ளத்தோடு நிச்சயம் கர்த்தர் நிறைவான அபிஷேகத்தை எனக்கு கொடுப்பார். நான் அவரிலே நிலைத்திருக்கிறேன், அவர் அன்பிலே நிலைத்திருக்கிறேன், அவர் கனிகளிலே தேவ சத்தத்தை கேட்டிருக்கிறவர்கள். இந்த கால வேளையிலே பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிக்கிற எண்ணத்திலே பரிசுத்தராய் பரிசுத்த நாதராய் ஆர்வத்தோடு பாடி துதிக்கிற இந்த நேரத்தில், ஓ thank you Jesus. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை விலையேற பெற்று உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டீர். எத்தனை பேர் சொல்றீங்க, அவர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி? ராஜாக்களும் ஆசாரியர்களும் ராஜரீக அபிஷேகத்தை கொடுத்து கர்த்தர் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் அது ராஜரீக அபிஷேகம். கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகம் அது ராஜரீக அபிஷேகம், அது ராஜரீக அபிஷேகம். அந்த அபிஷேகத்தை பெற்று கொண்டிருக்கிறவர் அவர் கொடுத்த அபிஷேகம் அது ராஜரீக கம்பீரமான அபிஷேகம். கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். என்னை ராஜாக்களோ ஆசாரியர்களோ ராஜாக்களோ ஆசாரியர்களோ விலையேற பெற்ற ரத்தத்தை கொடுத்து விலையேற பெற்ற உம் ரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். எத்தனை பேர்? ஓ thank you Jesus. அன்பால் பலத்தால் அனல் மூட்டுமையா அபிஷேக நீங்க சொல்லுங்களேன், என்ன என்ன அன்பால் பலத்தால் அனல் மூட்டுமையா அபிஷேகநாதரே. அத்தனை பேர் சொல்றீங்க? உங்க தலை கைகளை தலையில் மேல வைத்து என்னை உன்னுடைய அன்பா, உன்னுடைய பலத்தினால, உன்னுடைய அன்பினால, உன்னுடைய பலத்தினால, உன்னுடைய அன்பினால, உன்னுடைய பலத்தினால என்னை அனல் மூட்டுங்க டாடி, என்னை அனல் மூட்டுங்க, என்னை அனல் மூட்டுகிற, என்னை அனல் மூட்டுங்கப்பா, என்னை அபிஷேகநாதரே. அன்பால் பலத்தால் அனல் மூட்டுமையா அபிஷேகநாதரே. எப்போதும் இருக்கின்ற இனிமேலும் வருகின்ற எங்கள் ராஜாவே. உணர்ந்து மோக்கரிவலா உன்னாமம் வாழ்க, உம் அரசு வருக, உம் சித்தம் நிறைவேறுக. எங்க வாழ்க்கையில உம் சித்தம் நிறைவேறுக. இந்த ஒரு அடியை நாம் சேர்ந்து எப்போதும் வருகின்ற, எப்போதும் வருகின்ற, இனிமேலும் வருகின்ற எங்கள் ராஜாவே, எப்போதும் இருக்கின்ற இனிமேலும் வருகின்ற எங்கள் ராஜாவே, உன்னாமம் வாழ்க, உன் அரசு வருக, உம் சித்தம் நிறைவேறுக. உன்னாமம் வாழ்க, உம் சித்தம் ஆண்டவரே, உம் சித்தம் நிறைவேறுக. உன்னாமம் உன்னாமம் வாழ்க, உம் அரசு வருக, உம் சித்தம் நிறைவேறுக. ஆராதனை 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 என் அன்ப இயேசுவுக்கே, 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 என் அன்ப இயேசுவுக்கே.
மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ. எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரமாய் என் தேவன் ஒருவருக்கே நாங்கள் நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். உம்முடைய பாதத்தை நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். உம்முடைய அன்பினால், உம்முடைய பலத்தினால நீர் எங்களை அனல் மூட்டும்படியாய் கூட ஆண்டவரே, உண்மையிலே நாங்கள் நிலைத்திருக்கிறவர்களாய் கூட ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். நிலைத்திருக்கிறவருடைய வாழ்க்கையில நிறைவான சந்தோஷத்தை நீர் கொடுக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட சந்தோஷத்தினால கர்த்தர் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலவெளியில வந்து ஆராதித்த ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தினீர். தொடர்ந்து உம்முடைய வருகை வரைக்கும் ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களோடு இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். மீதியான கேரம் காரங்களில் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பு கரத்துல கொடுக்கிறோம். நீர் ஒருவரையே பொறுப்படுத்த நடத்து. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord.